Apsara Classic channel. செல்வ வளம் தரும் முருகன் வழிபாடு. ஒரே ஒரு வில்வ இலை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்கள். உங்கள் வீட்டில் முருகர் திருவுருவ படம் இருக்கும் அல்லவா? அந்த படத்திற்கு முன்பாக அந்த இலையையும் ஒரு ரூபாயையும் வைத்துவிட்டு, முருகா என்னுடைய மன கஷ்டத்தை தீர்த்து வைப்பாயா, கடன் சுமையை குறைத்து வைப்பாயா, வட்டி கட்ட முடியவில்லை, புத்தி தடுமாறி கடன் வாங்கிவிட்டேன், நஷ்டமும் ஆகிவிட்டது, இப்போது இந்த கஷ்டத்திலிருந்து எப்படியாவது என்னை விடுவித்து விடு என்று நம்பிக்கையோடு உள்ளமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். செய்த தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது தவறு செய்திருந்தால், யாரையாவது ஏமாற்றியிருந்தால், தவறான பாதையில் சென்று பணம் சம்பாதித்திருந்தால் அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அதற்கான பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்ளுங்கள். இந்த வேண்டுதலை வைத்துவிட்டு முருகன் முன்பு ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த ஒரு பாடலை அப்படியே பாடுங்கள். முருகனின் மனம் இளகி உருகி நீங்கள் செய்த தவற்றையெல்லாம் மன்னித்து உங்களுக்கான பிராயச்சித்தத்தையும் தந்து விடுவான். அறிந்து தவறு செய்யக்கூடாது. அறிந்தே தவறு செய்துவிட்டு முருகனிடம் மன்னிப்பு கேட்கக்கூடாது. எல்லாம் அந்த முருகனுக்கு தெரியும். ஆகவே முருகனை ஏமாற்ற மாட்டீங்க. முருகன் உள்ளம் முருக நம்முடைய உள்ளம் உருகி பாட வேண்டிய பாடல் வரிகள் இதோ. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.